அரசு பொது வழியில் செல்ல தனிநபர் தடுப்பதால் விவசாயம் மேற்கொள்ள முடியவில்லை என பல இடங்களில் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயி புகார் மனு. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள பொம்மாசமுத்திரம் கிராமத்தில் உள்ள சத்யா மாதேஷ் ஆகிய இருவருக்கும் சொந்தமான பரம்பரை சொத்தாக 4 ஏக்கர் மாந்தோப்பு நிலம் உள்ளது. இந்த நிலத்தை ஒட்டி கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் தார் சாலை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த பாதை பட்டா நிலம் என்றும் இதில் யாரும் செல்லக்கூடாது என்றும் ஒரு குடும்பத்தினர் கொலை மிரட்டல் விடுத்து தடுத்து வருகின்றனர். மேலும் இந்த வழியாக சென்று மாங்கனி பூக்கள் தொடங்கும் சமயத்தில் மாமரங்களுக்கு மருந்து தெளிக்க முடியாமல் விவசாயி அவதிப்பட்டு வருகிறார். இதனால் 3 லட்சம் ரூபாய் பாதிப்பு ஏற்படும் என மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகிறார். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அரசு வழங்கிய பொது தார் சாலையில் செல்வதை தடுக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பொது பாதையை பயன்படுத்தும் போது தனிநபர் கொலை மிரட்டல் விடுப்பதால் அவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை வைக்கிறார்.
சார், என் பேர் மாதேஷ். இந்த பஞ்சாயத்து ரோடு. என்னுடைய நிலம் வந்து 4 ஏக்கரா இருக்குதுங்க. மாந்தோட்டம் தான். வருஷம் 3 லட்ச ரூபா வருமானம் வரும் இதில். ஆனால் இப்போ வந்து அவங்க அந்த பஞ்சாயத்து ரோட்டில் நிப்பாட்டுறாங்க, வரவே கூடாது அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. வந்தால் கொலை தான் நடக்கும், எங்கே சம்பாரிச்சு வச்சுன்னுக்கிறீங்க தோட்டம் அப்படின்னு சொல்லி எங்களை இந்த பஞ்சாயத்து ரோட்லேயே நிப்பாட்டுறாங்க. டிராக்டர் 4 நாளாக நின்றுச்சு. 4 நாளாக நிப்பாட்டி போலீஸு எஸ்ஐ வந்து சரி பேசிட்டு எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் பேசிக்கலாம், வண்டியை விடுங்கன்னு பேசியும் வண்டியை வந்து விடலை. வண்டி விடாமல் ரிட்டன் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. இங்கே வந்தால் கொலை தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. சத்தியன்றவன், வெற்றி, வீரமணி, துரைசாமி, கோவிந்தன், கோவிந்தன் மகன் மாதேசன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து 2 வருஷமாக இந்த பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கேன். சும்மா போலீஸ் ஸ்டேஷனில் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுத்ததில்லை. சும்மா சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் போட்டு கொடுக்குறாங்க. டிஎஸ்பி ஆஃபீஸில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். எஸ்பி ஆஃபீஸ்லேயும் இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அதுதான் இன்ஸ்பெக்டர் வாங்கிட்டு வந்து விசாரித்ததில் அவர் இது வரைக்கும் எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு முடிவும் சொன்னதில்லை. இல்லை சார், டிராக்டர் வந்து 4 நாளாக நிப்பாட்டி ரிட்டன் அனுப்பிச்சிட்டாங்க, வரவே கூடாது அப்படின்னு.
இந்த டிராக்டர் பிரச்சனை சொல்லுங்கள்.
ஏக்கரா மாங்காய் தோட்டம் தான் சார் இருக்குது. 4 ஏக்கரா மாந்தோட்டம் தான் இருக்குது. இந்த வருஷம் இந்த பூ எடுக்கிறதுக்காக மாங்காய் காய்க்கு மருந்து அடிக்கிறதுக்காக டிராக்டர் கொண்டு வந்த மருந்து அடிக்கிறதுக்காக இப்போ இந்த சீசனில் மருந்து அடிக்கலைன்னா இந்த வருஷம் எனக்கு 4 ஏக்கராவுக்கு 3 லட்ச ரூபா எனக்கு லாஸு. மருந்து அடிக்கிறதுக்காக டிராக்டர் கூட்டின்னு வந்தேன். கூட்டின்னு வந்ததில் தான் இந்த கவர்மெண்ட் போட்ட ரோடு, பஞ்சாயத்து ரோட்டில் கவர்மெண்ட் போட்ட ரோட்டில் தான் என்னை விடாமல் 4 நாளாக நிப்பாட்டி வண்டி ரிட்டன் அனுப்பிச்சி விட்டாங்க. இவ்வளோக்கும் இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார். இன்ஸ்பெக்டர் சரவணன் சொல்லி வந்திருந்தார். அவங்கக்கிட்டே வந்து விடவே முடியாதுன்னு சொல்லி பேசி வண்டி ரிட்டன் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு இந்த வருஷம் 4 நஷ்டீடு மட்டுமே இந்த வருஷம் மருந்து இந்த சீசனுக்கு அடிக்கலைன்னா 3 லட்ச ரூபா போச்சு. 3.5 லட்ச ரூபா போச்சு எனக்கு லாஸு.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.